அப்புறம் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டேன் பாரு. ஆகா, இது நம்ம வச்சாய் என்ன செய்ய தின்றியா? உள்ள ஏய் பழுனே, என்ன பண்ணிக்கிருக்க? எல்லாம் கீழே படுத்து நீ வெயில் இருந்துருக்குது, என்ன சன்பாத் எடுத்துக்கிறியா? இறங்கு வா. Come back to our channel guys. Guys, மணி இப்போ கரெக்டாக 9:25. இப்போ தான் வந்துக்கிருக்கோம். பற்றி வர்றவங்களையும் எங்கிட்ட அங்கிட்டு வண்டி என்றதுனால வர முடியல, வீடியோவே எடுக்க முடியல சுத்தமாக. அங்கிட்டு இங்கிட்டு ஆடு ஓடி போச்சு வண்டியை பார்த்துட்டு. அதான் அப்படியே வெளியே அங்கிட்டே பற்றிக்கு வந்துட்டேன். ஒரு கால் மணி நேரம் அங்கிட்டே நின்றுது. எல்லாம் டிராக்டரை பார்த்து ஓடி போச்சு காய்ஸ். இந்த வரைக்கும் இப்போ தான் பற்றிக்கு வந்தேன். ரெண்டு பக்கம் வெள்ளாம காடா. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தட்டையை இன்றைக்கி எப்படியாவது அறுத்து போடணும். இன்றைக்கி நேற்று ரொம்ப பட்டினியாக இருந்தாங்க, இன்றைக்கி அறுத்து போடணும். என்னன்னு தெரில. தப்போது ஸ்கைஃபாலு நொண்டிக்கிட்டே போகுது. நேற்று இருந்து யாரோ அறுத்து போட்டிருக்காங்க, யாருன்னு தெரில. மாடுக்கு அறுத்து போட்டிருக்காங்கன்னு தெரில. இது அறுத்து மாடுக்கா இல்லை நமக்கான்னு தெரில. சரி வந்து பார்த்துக்கிடுவோம். அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க. நீ தின்னுறீங்களா? வாங்கினா வாங்க. முடியா முடியா ரெண்டாப்பா இங்கே பாரு, இதுக்குள்ளே வா. நீங்கள் வேப்பங்களா? நான் போயிட்டாங்க. வேப்பங்களா வேப்பங்களா ஹீரோ வாங்குறாங்கடா சாமி. முடியா ஒரு அக்கா தம்பி அம்மா வர்றீங்க. ஓய் கருவச்சி கிளம்பிட்டியா? வேலையை காட்டல காய்ஸ். இன்றைக்கி தட்டை அறுத்து போடணும், அதுதான் ஃபஸ்ட்டு எய்மே. முதல் அதை ஆரம்பிப்போம். ஒன்றா சேர்க்கணும் காய்ஸ். இன்றைக்கி நண்டு தந்திரம் உள்ள போயிட்டா பற்றியா? அந்த அப்புறம் அவங்களுக்கு தெரியுதா? ஏங்க இவ்வளோ இப்படி சுற்றுனா நேற்று இப்படித்தான் உள்ள போனான், இன்றைக்கும் அப்படித்தான் போகிறான். ஏய் நண்டு நண்டு பயவுல என்ன சொல்கிறீங்க? போய் மேவியா நண்டு மொட்டை நண்டு. ஆகா, இது நம்ம வச்சாய் என்ன செய்ய தின்றியா? உள்ள நீ இந்தா திரா சின்னவனே நீ வாடா. மேப்பங்களை வச்சுக்கேன், உனக்கு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு ஒன்று பலூனுக்கு ஒன்று. இந்தா கிடைக்க மாட்டேங்குது அது பலூனுக்கு. ஆ வச்சாய் என்ன திங்கிறா. இந்தா வச்சாய் வச்சாய் என்ன இந்தா தின்னு தின்னு சின்னவனே நீ தின்றா. இங்கே அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. கருவச்சையில் உள்ளே போயிடுச்சு. இந்த போயிடுச்சு. அப்புறம் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டேன் பாரு. வந்துட்டேன். வாங்க இருக்கு. இவன் எங்கிட்டு இங்கிட்டு வரட்டுனா இவன் எங்கிட்டு வர்றேன். ஏய் காய்ஸ் மாட்டுக்கு அறுத்து போட்டிருப்பாங்களோ, அது மாடு தின்னல போல. வச்சிருந்தேன்னா கழிச்சு தான் நான் மாடு பையன் தின்றுவாங்க. ஓடியா இந்தா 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 வெள்ளச்சி வந்துட்டான். இந்தா இந்தா ஓடியா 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 ஒருத்தனா வர்றாங்க. ஓடியா வா இந்தா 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 இந்தாங்கடா எடுத்துக்காட்டாந்து. இந்தா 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 ஓடியா ஓடி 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 ரெண்டு வச்சு போட்டு வந்துட்டா வச்சா பலூன் வந்துட்டா தென்னாட்டு இந்தா ஓடியா ஓடியா ஓடியா. மேங்க அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க, அவங்கள விரட்டிக்கிட்டு வர. இங்கே ஒரு கும்மி இருக்குது, அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று போதும். கொஞ்ச நேரம் திண்டா நான் பசியாக. ஓடியா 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 வாங்க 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 வாங்க. இந்தா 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 இவர் ஓடியா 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 இந்தா இந்தா தின்னு தட்டை தின்னுங்க. ஓடியா ஓடியா கரச்சி வா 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 ஓடு ஓடு ஓடுங்க ஓடு தின்னுங்க. ஓடியா ஓடியா தின்னு தின்னு ஓடியா ஓடு ஏமா ஓடியாடா தின்னுங்கடா. ஏய் கண்ணுமையே இந்தா கண்ணுமையே ஓடியா இந்தா இந்தா கண்ணுமையே ஓடியா வாண்டா வா வா வியாபாரம் அப்போ தின்னு தின்னு போ ஓடியா பழுன்னு போ. தட்டை கிடைக்காம மலைஞ்சிங்க என்னம்மா தின்னு பழுனே. அக்காலும் தங்காச்சி சண்டை வந்துருச்சா, ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டாங்க. எதுக்கு சண்டை போட்டாங்க? வேப்பங்குலைக்கு தான் சண்டை போட்டிருப்பாங்க. நல்லா திருத்துக்கிறேன். இந்தா உங்களுக்கு ஆளுக்கு ஒரு வேப்பங்குலை எடுத்தா இந்தா வணக்கம் வணக்கம். இந்த ஆளுக்கு ஒன்று கடி. ஒரு வேப்பங்குழிக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க. நீ வந்துட்டேன். இரு இருவனுக்கு பெரியவனுக்கு தின்றா யோசிக்கிறேன் தின்றா அவன் வாங்கிட்டு போயிடுவாளுங்க. அப்புறம் காய்ஸ் அந்த தட்டையை மேய்ஞ்சிட்டு இப்போ இந்த பக்கம் வந்துட்டாங்க கொஞ்சமாக புல்லை மேயறதுக்கு. இப்போ பிரச்சனை என்னென்னா பலூனு மறுபடியும் மட்டை இந்த அளவு மட்டையாயிடுச்சு. அவளை மொத்தம் வெயில் சேரவே மாட்டேன்டுது. அது வேற நேற்று கருவாச்சியும் கண்ணுமையும் ரொம்ப களிய ஆரம்பிக்கிட்டு ஏன்ட்டு தெரில. அடிக்க மாட்டேன் எப்பயுமே, சும்மா அப்படியே அரட்டுறதான். காய்ஸ் பலூன் கொஞ்சமாக அவளாக வந்துட்டான் மேயிறதுக்கு பசிக்கு வேறு வழி இல்லாமல் அவளா வந்துட்டான். அங்கிட்டு ஒரு பையன் ஆடு மேய்க்கிறான் அங்கே தூரத்தில். இப்போ தான் பத்திக்கு வந்தியான். வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது காய்ஸ், வெயில் மண்டையை பொழக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சாமி. அப்படியே அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்துட்டாங்க கொஞ்சமாக புள்ள மயிர. வலிச்சி இந்தா வலிச்சி இந்தா இந்தா. காய்ஸ் போன வட்டம் போட்ட மக்காச்சோளம் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் என் பங்காளி எல்லோரும் வந்து கொஞ்சமாக அள்ளி அள்ளி போட்டோம். போன வருஷம் அவங்க மாடு வச்சுருந்தாங்க, இந்த வட்டம் வச்சுருக்காங்க அதே மாடு தான். மக்காச்சோளம் அந்த சக்கையை மட்டும் எடுத்து எடுத்து அப்படியே துணியில் கட்டிங்கன்னு ஒரு படப்பு மாதிரியே போட்டிருந்தாங்க. அம்மா மாடு போட்டு தின்ன விட்டுருந்தாங்க. ஏன்னா போன வட்டம் ரொம்ப பஞ்சம், இந்த வட்டம் கொஞ்சம் பரவாயில்ல. என்னை கேட்டால் சொல்லுவேன் போன வட்டத்துக்கு இந்த வட்டம் பரவாயில்ல. அப்படியே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இந்த இடத்துல அப்படியே வச்சு இங்கே போட்டு மாடை மாடை கட்டி கட்டி தின்ன விட்டுருந்தாங்க.
டேய் இந்தோ அவனோட ஆட்டுக்குட்டி எந்தோ அங்கிட்டு மேய்க்கிறான் பையன். அவன் அங்கிட்டு போயிடுச்சு, நம்ம எங்கிட்டு வந்துருச்சு பசங்க. இவங்க எல்லாம் எங்கிட்டு வந்துட்டாங்க. ஏய் கருவாச்சே, என்ன நண்டு நண்டு இந்த அங்கே இருக்கிற மக்காச்சோளத்துக்கு சுற்றி போட்டு அதை பார்த்து பயந்து பயந்து கேட்டா உன்னோட வெள்ளையை சாக்கு போட்டிருக்கான். அதை நினச்சி பயந்து பயந்து ஓடியான்ட்டான் அங்கிட்டு இருந்து. நண்டு பார்த்து பயந்துட்டியா? ஆ நண்டு இந்த கவாரி காய்ஸ் தட்டையை அறுக்க போகிறேன். அருவாவை எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு. ஷார்ட்டாக மியூசிக் வந்தாச்சு வந்தாச்சு. அறுக்க வேண்டியதான். போனால் நண்டு பின்னாடி வந்துருக்கேன். ஓடி போ, கொஞ்ச நேரம் அறுத்து வரதுக்குள்ளே விட மாட்டேன். போ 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 அறுக்க. முதல் கும்மி அறுத்தாச்சு காய்ஸ், கொண்டு போக வேண்டியதான். ஓடியா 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 ஓடியா. இந்தா இந்தா ஓடி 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 ஓடி. இந்தா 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 இந்தா. ஓடி ஓடி ஓடியா ஓடி ஓடி ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடி. தின் தின் ஓடி தின். அடுத்த அறுத்துற வண்டி தானே கேப்பில். இது ரெண்டாவது கும்மி அறுத்துற வண்டி தான். இவ்வளோ சீக்கிரமாக இருக்குமா அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஓடியா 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 ஓடி. இந்தா இந்தா ஓடியா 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 ஒழுங்கு ஓடியா. அக்கா வாண வா வா வா. இந்த இந்த ஓடி ஓடி. அண்ணா அப்படிங்க பார்த்து தின்னு தின்னு தின்னு. இல்லை வேற எங்கெல்லாம் எங்கே போயிடுச்சு? அது எங்கிட்ட போயிடுச்சா? தின்றாங்க காசு. கொஞ்ச நேரம் நான் உட்காருவோம். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் அறுத்து போடுவோம். தின்னாவிட்டு உன் பிள்ளையா அது? இது உன் பிள்ளையா? தென்னாவிட்டு வெயிலுக்கு அழைச்சிட்டேன். நான் வேப்ப குழம்பாடா. உன் அம்மா கூடயே தெரியாடா. அம்மா விட்டக்கூடாது. அம்மா பாசக்கார பையன் இல்லை. ஒருத்தன் தான் ரொம்ப பாசமாக இருக்கான். நான் எங்கிட்டு போனாலும் கத்துறியான், எங்கிட்டாவது வீட்டிலேருந்து கடைக்கு போனால் கத்துறியான், இருந்தால் கத்துறியான். இவன் அவன் பெரியவன் எங்கே இருக்கேன் தெரியா? ரெண்டும் பாசக்காரங்க. எங்கிட்டு போனால் இங்கிட்டா போட, இங்கிட்டு வந்தாலும் சீக்கிரம் வந்துடுறான்னு வாங்க. கொம்பு சரிடா.
வேலையை கட்டிங்களா ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் வேலையை கட்டிங்களா? ஓ போய் மேய்ங்களா? என்ன பலூனு இன்றைக்கும் பலூனு மொட்டை காசு. ரொம்ப உடம்பு இல்லை போல. இன்றைக்கி வந்தோடனே படுத்துட்டா. அது படுத்து படுத்து எந்திரிக்கிறா. இப்போ ஏய் இதோ இப்படியே சார் அப்படியே கொஞ்சமாக கிட்ட போயிருங்க. அப்படியே காசு மணி கரெக்டாக 11:30 ஆகுது. ஓடு ஓடு ஓடு. பயம் இல்லை, கெத்து வர வர கெத்தாயிட்டு. நண்டு நிழலுக்கு வந்துருச்சு. நண்டும் பலூனும் ரெண்டு பேரும் கரெக்டாக நிழலுக்கு வந்துட்டீங்க. ம் அப்படி இங்கே என்ன பார்க்குறா? இதை பார்க்குறா. அப்படியே ஸ்லோ மோஷனாக இப்படி தான் பார்க்குறேன். எங்கே போகுதுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறேன். வா, நீங்கள் வெயில்னாலும் பொறுமையாக மேயிறா. காரணம் அவளுக்கு என்னன்னு தெரில, கால் நொண்டிக்கிட்டே இருக்கா. காலை காட்டுற பாருங்க. என்னாண்டே தெரில. இந்தா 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 இட்டு வா இட்டு வா இந்தா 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 இந்தா. இவளை எப்படியெல்லாம் மடக்கி நான் காலை காட்டுறேங்க. கால் மொத்தம் ஊண்ட மாட்டேன். இந்தா என்ன ஆச்சுன்னு தெரியல. முள் இருந்துச்சு போல எடுத்து விட்டு, ஆனால் இருந்தாலும் நொண்டிக்கிட்டே இருக்கா. அந்த ரொம்ப நொண்டி நொண்டி நடக்கிறான். இன்னைக்கு ஓடலை, இல்லாட்டினா கத்த விட்டுருப்பா. காய்ஸ் இப்போ பக்கத்து இருக்க ஏரியாவில் இருக்க எல்லா ஆடுக்கும் ஒரு மாதிரி கழிச்சல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இதில் கண்ணு மைக்கும் கருவாச்சியும் கழிஞ்சிக்கிட்டே இருக்கா. தடுப்பூசி எங்கே போடணும் காய்ஸ். ஏன்னா ஆடு ரொம்ப எல்லா ஆடும் ஊசி போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் அசால்ட்டாக நானும் விட்டுக்கிட்டே இருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக கழியுது. அவ்வளோதான், அசால்ட்டாக விட்டால் போச்சு. ஏற்கனவே ஒரு சரியான குட்டி தெனாவட்டோட பிள்ளை காய்ஸ். அது பேர் வளர்ந்தான், நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கும். செத்து போச்சு. கொஞ்ச நாள் அவர் 6 மாதம் குட்டி காய்ஸ், கழிஞ்சே செத்து போச்சு. ஆனால் சூப்பர் குட்டி உண்மையிலே. அப்படி ஒரு குட்டி எங்கேயுமே ஓடவே ஓடாது. அழகாக சொன்ன பேச்சு அழகாக கேட்கும். அப்படி ஒரு குட்டி. அதாவது இதை இவனுக்கு முன்னாடி பிறந்தது இதே மாதிரி ஒயிட்டாக இருக்கும். சூப்பர் குட்டி. ஆனால் போயிடுச்சு. பேர் வளர்ந்தான். ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அவளை. இந்த பலூன் அவளும் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாளுங்க. பலூன் கூட பிறந்தது செத்து போச்சு. அதனால தான் எல்லாத்துக்கும் தடுப்பூசி போடலான்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். வீட்லேயும் அம்மாட்ட சொல்லிட்டேன் போட்டுருந்தேன் அப்படின்ட்டு. அவங்களும் போட சொன்னாங்க. நான் தான் அசால்ட்டாக விட்டேன். எப்படியும் ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். செலவானாலும் பரவாயில்ல, முடிஞ்சளவு குட்டியை காப்பாற்றணும். அசால்ட்டாக விட்டாலே வேலை முடிஞ்சு வச்சு.
ஆடு மட்டும் என்றைக்குமே கழியவே கூடாது. கழிஞ்சாலே பெரிய பிரச்சனை. ஏன்னா அது வளம் கட்டிக்கிட்டே இருக்கும் சின்ன பிள்ளையில மண்ணு தின்றதுனால. அது அப்படியே அசால்ட்டாக விட்டோம்னா அது ஃபியூச்சரில் பாதிக்கும். ஏகப்பட்ட ஆடு செத்துருக்கு. கழிஞ்சதுல எனக்கு தெரிஞ்சு கொஞ்சபட்சம் ஒரு 5 குட்டி செத்துருக்கும். குறமத்தில் ஒரு 7 குட்டிக்கு மேலே செத்துருக்கும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்ச குட்டி 9 குட்டி செத்து போகுது காய்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சண்டை விட்றாங்க. என்ன ஓகே, உன் பையன் கோவம் வந்துருச்சு வர வர. வாடா வாடா, அவகிட்ட போகாத. வந்துருந்தா நீங்கள்லாம் வந்துட்டாங்க. ஒரு வெள்ளச்சியா உயிரை கொடுத்து வர்றா, ஒரு பாசக்காரி, அவளை விட மாட்டேன்ட்டா. தின்னுங்க தின்னுங்க தின்னு. வெள்ளச்சி சேட்டையை பார்த்தா இங்கிட்டிருந்து அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே இங்கிட்டிருந்து அந்த பார்டருக்கு போக, அங்கிட்டிருந்து இங்கிட்டு வர்ற. ஏய் வெள்ளச்சி வெளியே வர்றியா என்ன? ஏய் வா வா, வர்றியா? வரட்டு வா. நான் அடங்க மாட்டேன், உன் ஸ்டைலாக தான் நான் வரட்டணும். நீ என்ன வேகத்தில் ஓடுவ, இந்த வேகத்தில் நான் ஓடுறேன். தாயும் பிள்ளை உயிரை கொடுத்து யாருக்கிட்ட இதுக்குள்ள மூச்சு வாங்க மாட்டாங்க. காய்ஸ் மணி கரெக்டாக 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் பற்றி போயிடுவோம். சாயந்தரம் என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா பருத்தி கொண்டு போக வேண்டும். ஏன்னா பருத்தி அதிகமாகிடுச்சு. வைக்க வைக்க வீட்டில் படிங்கிற ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். போய் போட்டால் ஏதாவது இருக்கிறத காசு ஆக்கிடலாம். சரி காய்ஸ் கிளம்ப போகிறேன். அப்படியே லைக் பண்ணிடுங்க. காய்ஸ் கிளம்பி இருக்கோம். அந்த போய்க்கிறேன். ஓடியா வச்சு ஓடியா நம்ம கிளம்பியாச்சு. போய் ஓடி. எங்கே வரோம்? பாதை எங்கே இருக்குது? நீ எங்கே போய்க்கிருக்க? ஓடியா வா வா, ஓடியா ஓடியா, விட்டு போ. வா வா வா, ஓடு ஓடு. டேய் பார்க்க மாட்டா, ஓடு போண்டா. ஓடி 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 ஓடி. நாயை பார்த்து இந்த ஓட்டம் ஓட்டு. என்ன விட்டு போ. இந்தோ இந்தோ அப்படியே வச்சு. ஆ அப்படியா ஓடியா நாடா நாடா. ஆ ஓடு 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 ஓடு. வா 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 வா, அப்படியா வச்சு. ஆ ஓடு ஓடி ஓடி ஓடி. ஹாய் ஓடி ஓடி ஓடி. வா வா, ஓடு ஓடு ஓடு.
போடு போடு போடு. என்ன ஆகும் என்ன ஆகும்? ரெண்டு நாளைக்கு நல்லா வெயில் அடிச்சு கூடாது. ஆமாம், வந்தோடனே புள்ள திங்க கருவச்சடியா என்ன ஆடணும் என்ன குடிங்க குடி, என்ன ஓரளவு குடி, குடிங்க குடிங்க குடிங்க. காய்ஸ் தண்ணி அன்னைக்கு காலி வந்துட்டாங்க. என்னையுமே தண்ணியை குடிக்க மாட்டாங்க. குடிங்க குடிங்க. அவன் எங்கே மேலே நிற்கிறான்? என்னையும் பாரு, என் மூஞ்சையும் பாரு. இருக்கேன். என்னையா குடிக்காம அண்டு காய்ஸ் குடிச்சியா? பாரு கருவாச்சி கழிஞ்சு குடிக்கா. தனோட்டே குடிச்சியா குடிக்கலையா? காய்ஸ் வந்தாச்சு, எல்லாத்தையும் இப்போ கட்டியாச்சு. இன்றைக்கி எப்படி போச்சுன்னா வெயில் படு வெயில் வர கருவாச்சி எப்படி வரமா கழிஞ்சு கழிஞ்சு வச்சுருக்கா. என்ன செய்ய போகிறது இல்லை. இவளுக்கு தான் மருந்து வேறு ஊற்றணும். தென்னாவட்டு கிணாவட்டும் எல்லாமே அந்த பக்கம் கிடக்கு. தென்னாவட்டு இவங்கெல்லாம் இந்த பக்கம் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண லைக் பண்ணுங்க காய்ஸ். நான் முதல் கருவாச்சி வாரு ரொம்ப சொன்னங்கிறா. இன்றைக்கி வெயிலில் கூட பிடிச்சி போயிருக்கணும். இன்றைக்கி வெயில் கம்மியாக இருக்கும் பார்த்தா இன்றைக்கி ரொம்ப கூட போயிடுச்சு. போச்சே ரொம்ப தலை தொங்க போட்டாலே இது வேறு ஏதாவது உனக்கு என்ன பண்ணுவோம், என்ன செய்ய? ஏய் பழுனே, என்ன பண்ணிக்கிருக்க? எல்லாம் கீழே படுத்துக்கு நீ வெயில் இருந்துருக்குது, என்ன சன்பாத் எடுத்துக்கிறியா? இறங்கு வா, இறங்குறியா? மேலே வரவா? இறங்கு வா, இறங்கு வா. வர்றேன் மேலே இப்படியே ஏற போகிறேன் பாரு. வா இறங்கு. அப்போ இறங்கு வா, இறங்கு ஏறேன் பாரு. இந்தா ஏற்று பாரு. போ அடிக்க போகிறேன், அடிக்க போகிறேன். இறங்கு வா. என்ன பண்ணிக்கிருக்க, என்ன பண்ணிக்கிருக்க? வெயில் நிற்கிது, எல்லாம் நிழல்ல எல்லாம் படுத்துக்கிருக்காங்க. இறங்கு வா, இறங்கு இறங்கு இறங்கடி வாடி. என்னடி இப்படி வெயில் இருந்துருக்கு? எல்லாம் அங்கே பாரு, எல்லாம் நிழல்ல படுத்துக்கிருக்காங்க பாரு. எவ்வளோ தீயா சுடுது உன் மேலே. கொஞ்சம் நேரம் கொள்ளையா சோபா இந்த நெல் ஓடத்துக்கு.